செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பெரியாரை பொளந்து கட்டிய சீமான் கதறும் திராவிடம் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா? ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருங்க. அவர் பகுத்தறிவாதி தானே சொல்றீங்க. நான் ஒரு நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா, இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல இருக்குங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியாரா? எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதீங்க. போங்க, அப்புறம் பேச.
இப்போ சீமான் பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதான்னு கேட்பாங்க. அதனால அந்த ஆதாரத்தை எல்லாம் உங்களுக்கு நான் பின்னாடி தரத்தான் போறேன். இப்போ பெரியாருடைய மூளையில எவனோ உக்காந்து சிலவற்றை அப்படியே திணிச்சிட்டு இருக்கிறான். எப்படி திணிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆங்கிலம் கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் சமுதாயம் முன்னேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெரியாருடைய மண்டையில எவனோ புகுத்திட்டு இருக்கிறான். அதனால தமிழெல்லாம் வேண்டாம், அது காட்டுமிராண்டி மொழி, நீங்க ஆங்கிலமே கற்றுக்கொள்ளுங்கள், வீட்லேயும் ஆங்கிலத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதே மாதிரி ஆங்கில கலாச்சாரம் இருக்குது இல்லையா, அந்நிய கலாச்சார பழக்க வழக்கங்கள், குடும்ப முறை, அவைதான் வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவானது, அது பேதமற்று இருக்கிறது அப்படின்னு எவனோ மண்டையில புகுத்திட்டு இருக்கிறான். ஆனா இங்க அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா என்று சொல்லி பங்காளி, அங்காளி, பைத்தாளி பரம்பரை அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட உறவு முறைகளுடன் நெருக்கமாக இருந்து கலாச்சார வாழ்வு வாழ்வதனால தான் இன்னும் பழமைவாதம் இருக்கிறது, சாதி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எவனோ கட்டமைச்சிட்டான். அதனால பெரியாரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போய் பார்த்துட்டு வந்த பிறகு அந்த வாழ்க்கை முறை இங்கே வேண்டும். இந்தியாவில் இல்லாத வளர்ச்சி வெளிநாட்டிலலாம் இருக்குது, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திலும் ரஷ்யாவிலும் அமெரிக்காவிலும் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் வரமுறை இல்லாமல் முறை தவறி போகிறது தான் அங்கே வளர்ச்சிக்கான காரணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதனால தான் கட்டிய மனைவியை தவிர வேற யாரும் பார்க்கக்கூடாது, பிறமனை நோக்கா பேராண்மை என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். பிற மனைவியை பார்ப்பது கூட தவறு, அப்படி பார்க்காத எவன் இருக்கிறானோ அவன்தான் பேர் ஆண் மகன் அப்படின்னு சொல்லியிருக்கின்ற கலாச்சாரத்தில் நாம் வந்தோம். ஒரு இல், ஒரு வில், ஒரு சொல் என்று சொல்லிட்டு எல்லாவற்றிலும் ஒற்றைத்தன்மை ராமன் வழி வந்தவனாக நம்ம சொல்லுகிறோம். ஆனா பெரியாரு ரஷ்யாவில் போயிட்டு ஆடை இல்லாத நிர்வாண இயக்கத்தில் கலந்துக்கிட்டு அவர் தன்னைத்தானே அப்படியே மாடுலேஷன் பண்ணிக்கிட்டார். அதனால தான் அவர் பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு ஒரு நான்கு விஷயங்களை தன்னுடைய பிறந்த நாளினுடைய குறிக்கோளாக ஏற்று அது தன்னுடைய குடியரசு பத்திரிகையிலும் பிரசுரிக்கின்றார். அது என்னன்னு பார்க்கின்ற பொழுது அதை நீங்களும் படிங்க, நானும் இங்கே வைக்கிறேன். முதல்ல நமக்கு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா பிராமணர்கள், ரெண்டாவது நமக்கு கீழாக இருக்கக்கூடிய சாதிகள், மூன்றாவது கிறித்துவர்கள், நான்காவது இஸ்லாமியர்கள் அப்படின்னு வந்து எழுதியிருக்கிறாங்க. பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் மத வெறுப்பாளர், இவர் நாத்திகவாதி அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டதுனால நாத்திகம் பேசுகிற மனுஷன் அப்படின்னுட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாஸ்திகர்கள் எல்லாம் எங்க ஒன்று கூடுவார்களோ அங்க கூட்டின்னு போய் பெரியாரை உட்கார வச்சிட்டார். அப்ப பெரியார் மண்டையில என்ன புகுந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, மக்களை மடமையாக்குவது மதம், அதே மாதிரி உறவு கட்டுக்கள், பங்காளி அங்காளி, அந்த சாதி இந்த சாதி இப்படி இருப்பதனால தானே வந்து பார்த்தீங்கன்னா எதையும் உடை தெரிந்து விட்டு நாம் நாட்டை முன்னேற்ற முடியல. ஆனால் வெளிநாட்டில் பாருங்க, எந்த விதமான கட்டுக்கோப்பும் கிடையாது. நீ நாத்திகம் பேசுறியா, சுதந்திரமாக பேசலாம். அங்கே மதத்தை இழிவாக பேசுறனா இருந்தாலும் சரி, இல்லை மதத்தை போற்றி பேசணும்னா இருந்தாலும் சரி, சுதந்திரமாக பேச முடியுது. ஆனால் இங்கே சாதி சனம்னு சொல்லிவிட்டு மதப்பற்றுடன் இருப்பதனால ஒழுக்கத்தை மதத்துடன் தொடர்புபடுத்துறதுனால நம்மளால் வெளியே பேச முடியலையே அப்படின்றதுக்காக எல்லா தடைகளும் உடைக்கணும் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து கிறித்துவத்தையும் எதிர்த்திருக்கின்றார், இஸ்லாத்தையும் எதிர்த்திருக்கின்றார், பிராமணர்களும் எதிர்த்திருக்கின்றார். குறிப்பாக சமூக நீதி பேசினது பெரியார் என்று சொல்லுகின்ற போது நமக்கு கீழாக இருக்கக்கூடிய சாதிகளும் நமக்கு எதிரிகள் தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாள் ரெசல்யூஷனாக குறிக்கோளாக வெளியிட்டிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த ஆதாரங்கள்லாம் இணையதளத்தில் வந்து பெரியாரை நார் அடிக்குது. அது மட்டும் கிடையாது, நம்ம பெரியார் அவர்கள் வந்து இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் தாயை கூட ஏன்டா விட்டு வைக்கணும் அப்படின்னு பேசினார்னு சொன்னாங்கல்ல. இன்னைக்கு திராவிடத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் ஆரியத்தினுடைய குறிக்கோளை தமிழகத்துல புகுத்த பார்க்கிறாரு, அதனால ஆரியத்தினுடைய செயல் திட்டத்தை அரங்கேற்ற பார்க்கின்றார். சிலவற்றை ஆரியமானது நேரடியாக கொண்டு வந்து திணிக்கும், ஆனால் பலவற்றை மறைமுகமாக தனக்கான கையாள்கள் மூலமாகத்தான் தமிழகத்தில் கொண்டு வந்து திணிக்கும். அப்படிதான் ஆரியமானது பெரியாரை இன்றைக்கு அவமதிக்கிறது. அவங்க பேசுறதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சீமான் அவர்கள் பேசிட்டாரு, அவர் ஆதாரம் கொடுப்பாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் பெரியார் பேசுனதுக்கான ஆதாரம் தானே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் உங்களுடைய மத இலக்கியங்களில், அது கிறித்துவமாக இருக்கலாம், இஸ்லாத்தாக இருக்கலாம், அதனை தாண்டி இந்துவாக இருக்கலாம், எந்த மத இலக்கியமாக இருந்தாலும் சரி, எப்படி முறை தவறி ஒன்று கூடி குழந்தைகளை பெற்றிருக்கிறாங்க, எப்படியெல்லாம் அந்த காலத்தில் அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னிடம் இருக்கின்ற சொத்து பறி போய்விடக்கூடாது என்பதற்காக எப்படிலாம் திருமணம் பண்ணி கொண்டிருக்கின்றாங்க பாருங்க. நான் சொல்றேன், ஆனால் எதிர்க்கிறீங்க, ஆனால் அந்த காலத்தில் வழக்கம் இப்படி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சில் தான் பேசின கருத்துக்கு ஆதாரமாக பலவற்றையும் எடுத்து காட்டுகின்றார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு என்று நினைக்கின்றேன், திருச்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் மீண்டும் அவர்கள் வந்து நம்ம பெரியார் அவர்கள், நீங்கள் புணரணும்னு ஆசை இருக்குதா அப்படின்னா யாரிடம் வேண்டுமானாலும் புணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் வந்து வழிகாட்டியிருக்கின்றார். அந்த விவகாரமும் இப்போ வெளியே வந்து பேரிடியாக மாறி இருக்கிறது. மொத்தத்தில் பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவாளராக வாழ்ந்திருக்கின்றாரா என்று பார்க்கின்ற போது கிடையாது. அந்தந்த தருணத்தில் எது எது சரின்னு நினைச்சாரோ அதை அதை மட்டும் பேசியிருக்கின்றார். பெரியார் என்பதே மொத்தமான முரண்பாடான ஒரு உருவம்தான். பெரியார்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? நான் சொல்றது உண்மை என நினைச்சிடாத, நீயே பகுத்து ஆய்ந்து அறிந்து பாரு அப்படின்னு சொல்றது எனக்கு பிடிச்சிருக்குது. ரெண்டாவது, தன்னை பற்றியான ஒரு மேதாவியான பிம்பத்தை பெரியார் அவர்கள் வளர்த்துக்கல. தான் எப்படி இயல்பாக வந்து நடைமுறை வாழ்க்கையில் இருப்பனோ அப்படியே வரலாறை பதிவு செய்ய சொல்லியிருக்கின்றார். நான் பொறுக்கியா பொறுக்கியாவே பதிவு செய், பெண் பித்தனா பெண் பித்தனாகவே பதிவு செய், நான் சில மொழிகளை எதிர்க்கின்றனா அதை அப்படியே பதிவு செய், சில மொழிகளை ஆதரிக்கின்றனா அப்படியே பதிவு செய், அதே மாதிரி சில கட்சிகளை நான் எதிர்க்கிறேன்னா எதிர்ப்பதை அப்படியே பதிவு செய். ரெண்டாவது, என்னுடைய சுயநலத்துக்காக நான் வளர்த்த மகளையே திருமணம் செய்து கொண்டேனா ஆமாம் அதை அப்படியே பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை பொறுத்த வரைக்கும் அண்ணாவை எதிர்த்ததா இருந்தாலும் சரி, அதை தாண்டி திமுக தோக்க வேண்டும் என்று காமராஜுடன் கைகோர்த்ததா இருந்தாலும் சரி, திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ராஜாஜி கிட்ட போய் ஐடியா கேட்டதா இருந்தாலும் சரி, இப்படி பெரியாருக்கென்று நிலையான கொள்கை கிடையாது. இப்படி நிலையான கொள்கை இல்லாத காரணத்தினால பெரியார் அவர்கள் அவ்வப்போது என்னென்ன முடிவெடுத்தாரோ அந்தந்த முடிவுகள் எல்லாம் அப்பப்போது பத்திரிகையில் அவர் பதிவும் செய்திருக்கின்றார். அதனால தான் நிலையான சித்தாந்தம் நிலையான கொள்கை இல்லாமல் அவர் வாய்க்கு வந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுனதுனால இன்னைக்கு பெரியார் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கின்றார். பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளுக்கடை வேண்டாம் என்று போராடினார், ஆனால் மது வேண்டாம் என்று போராடினாரா? ஏன்னா ஃபாரின் கலாச்சாரம், அவர் ஏற்றுக்கொண்ட கலாச்சாரம். அதனால் மது குடிக்கக்கூடாது என்று சொல்வது கட்டிய மனைவியுடன் படுக்கக்கூடாது என்று சொல்வதற்கான சமம் அப்படின்னு வந்து பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாராம். நம்முடைய சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். எனக்கு தெரியும் பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய அவருடைய புத்தகத்தை படிச்சிருக்கின்றேன். அவர் தாழ்த்தப்பட்டவர்களெல்லாம் சட்டை போடுவதாலும் மேலாடை அணிவதனால்தான் ரவிக்குக்கான துணிக்கான விலை ஏறி போச்சு அப்படின்னு பேசுவதும் அவர்தான். கீழ்வெண்மணியில கூலி உயர்வு கேட்டு போராடி எரிக்கப்பட்டு நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்ததுக்கு அண்ணா வருத்தம் தெரிவிக்கின்ற போது, பத்தியா திமுக ஆட்சி கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம், அந்த ஆட்சி காலியாக வேண்டும் என்று இந்த கூலிக்கார பசங்க, அந்த தாழ்த்தப்பட்ட பசங்க முதலாளியுடன் சண்டை போட்டுக்கிட்டு தன்னைத்தானே கொளுத்தி கொளுத்திக்கிட்டானுங்க.
அவங்க கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிட்டு எஜமான் விசுவாசத்துடன் வாழவே மாட்டானுங்களா அப்படின்னு பேசினவரும் நம்ம பெரியார் தான். அதனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கொள்கையும் நிலையானவர், நிலையான கொள்கை கொண்டவராக அவர் என்னைக்கும் காட்டினது கிடையாது. அதனால தான் பெரியார் பிள்ளை என்று மேடைதோறும் பேசின நம்முடைய சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு பெரியாரை வெளுத்து வாங்குறார். சீமானுக்கு என்ன ஆத்திரம்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மொழியில என்ன இருக்குது, அந்த சரி அந்த சனியனை விட்டு ஒழிங்கடானா விட்டு ஒழிக்க மாட்டேறீங்க. அதோட போச்சுன்னா கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, திருக்குறள் இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த நூல்கள் என்று சொல்லிட்டு அவையெல்லாம் மலம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சு விட்டாரு. மொழியை ஒழிக்கணும், இந்த மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாது, காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னதுனால சீமானுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. ஒரு இனம் எதை கண்டு அடையாளப்படுகிறது? மொழியை கண்டு தான் அடையாளப்படுத்திக் கொள்கிறது. அந்த மொழியே ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் பேசுறான்னா அவன் பெரியாரா, அவன் பகுத்தறிவாளரா? ம்? என்னிடம் இருக்கக்கூடிய தென்னை மரங்களை நான் வெட்ட மாட்டேன், அதே மாதிரி ஈச்ச மரத்திலையும் கல் கட்ட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தை வளர்க்கின்றவன் பகுத்தறிவாளனா, மரத்தை வெட்டுறவன் பகுத்தறிவாளனா அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய கொள்கை இன்னைக்கு எது எல்லாம் பெருமை என தூக்கி பேசப்படுகிறதோ அவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானவர்களாலேயே உடைக்கப்படுகிறது. அதுலேயும் எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு பிரிகின்ற வரைக்கும் திமுக இருக்கிறவன் பெரியாரை தூக்கி கொண்டாடினதாக சரித்திரமே கிடையாதுங்க. அதனால திடீரென அவரை புரட்சியாளராக மாற்றிட்டு, அவரை வந்து பார்த்தீங்கன்னா சமூக சீர்திருத்தவாதியாக மாற்றிட்டு, அவர் சாதி ஒழிப்பாளராக, பெண்ணடிமைத்தனம் ஒழிப்பாளராக திமுக மாற்றிவிட்டு திகாவுடைய ஆதரவை நாடி எம்ஜிஆருக்கு எதிராக அரசியல் செய்ததுனால இன்னைக்கு வரைக்கும் பெரியாரை நாம தூக்கி கொண்டாட வேண்டிய சூழ்நிலையாக மாறிப்போச்சு. சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியார் எதிர்ப்பு மனநிலையை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்திருக்காருன்னு பார்க்கும்பொழுது, முதல்ல நாம் தமிழர் கட்சியை தொடங்குறார். அப்போ தமிழர் அல்லாதவர் எங்களுக்கு தலைவர் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வருகின்றார். அப்போ பெரியாரை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ளலை, அவருடைய கொள்கைவாதியாக அவரை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் பெரியாரை இன்னும் தூக்கி போட்டு உடைச்சாதான் தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்புவாங்க, திராவிடத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களும் நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்றதுக்காக பெரியார் மட்டுமே சாதி ஒழிச்சார் என்று சொல்லாத, பெரியார் மட்டுமே பகுத்தறிவு பேசினார் என்று சொல்லாத, பெரியார் மட்டுமே பெண்ணடிமைத்தனத்தை ஒழிச்சார் என்று சொல்லாத, அப்போ எங்க ஆளுங்களாம் என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, குச்சி மிட்டாய் சாப்பிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஆளுங்க தாயா சமூக நீதியினுடைய காவலர்கள் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிச்சுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஆளுங்களும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். கடைசியில தான் பெரியார் ஒரு புரட்சியாளரும் அல்ல, பகுத்தறிவாளரும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்தமான எதிர்ப்பு மனநிலைக்கு வந்திருக்கின்றார். கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனநிலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பெரியாரை தூக்கி பிடித்தவர்களே பெரியாரை தூக்கி போட்டு உடைப்பதனால ஒண்ணுமே புரியாம நமக்கு சிரிப்பும் வருது, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது பார்ப்பதற்கும் கேட்பதற்கும். ஸோ திராவிடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சீமான் அவர்கள் வைத்திருக்கின்ற கருத்துக்கு எந்த ஒரு எதிர்கருத்தும் சொல்ல முடியாம திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். சீமானுக்கு காவி சாயம் பூச ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி காவி சாயம் பூச பூச சீமானுடைய கருத்துக்கள் தான் இன்னும் தேசியவாதிகளாலும் காவிகளாலும் இன்னும் பல மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முற்படுகின்றார்கள். ஸோ இப்போ திராவிடத்துக்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் சீமானுக்கு ஆதரவாக கைகோர்த்து விட்டார்கள். ஏன்னா இந்து மதத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டே இருந்ததுனால பெரியார் பேரால வந்து பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சுட்டு அவர் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு தங்களை காப்பாற்றி கொள்வதனால இன்னைக்கு அந்த பெரியார் பிம்பமே உடைவதனால இன்னைக்கு தேசியவாதிகளும் அதோட சங்கிகளும் ஒன்று சேர்ந்து கொண்டு சீமானை தூக்கி பிடிக்கின்றார்கள். நாம சொல்லும்போது நம்மளை கேஸ் போட்டு உள்ள தள்ளுறானுங்க. ஆனா இன்னைக்கு அவனுடைய பிள்ளை என்று அறிமுகப்படுத்தி கொண்ட சீமானே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை நாரடிக்கின்ற போது கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் மகிழ்ச்சியாக இருக்காதா? ஏண்டா உங்களுடைய பொதி மூட்டை இப்படியாடா நெல்லிக்காய் சதற மாதிரி சதறும்? அப்போ கொள்கை இல்லாம கோட்பாடு இல்லாம இத்தனை நாளும் பெரியார் என்ற ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு அரசியல் செஞ்சுட்டு இருந்தீங்க. ஏன்னா சீமானவர்களே கேட்கிறார், பெரியாருக்காக தான் இந்த வாக்கு விழுதுன்னா வாங்க ஐயா மேடை போட்டுக்கோ, காசு இல்லாம பெரியார் பேச்சை கேட்பதற்கு ஆளை கூட்டு வரணும். பெரியாரை பற்றி நீங்க பேசுங்க, நான் தமிழ் தேசியத்தை பற்றி நான் பேசுறேன், யாருக்கு கூட்டம் வருதுன்னு பார்க்கலாமா? நான் காசே கொடுக்க மாட்டேன், பார்க்கலாமா? அப்போ பெரியார் கொள்கையும் சரி, பெரியாரும் செத்து போட்டாரு போங்கடா, இல்லாத கொள்கையை ஏன் இப்படிலாம் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படி வந்து சீமான் வந்து இன்னைக்கு பொதுத்தளத்துல போட்டு உடைச்சிருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை நீர்த்து போக செய்ததும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சுயநலவாதிகளாகவும் திமுக இருபத்தஞ்சு கோடி கொடுத்து மாற்றிவிட்டு இன்னைக்கு கம்யூனிஸ்ட சித்தாந்தமானது தமிழகத்துல நீர்த்து போயிருக்கிறது. தம் கம்யூனிஸ்ட தலைவர்கள் தமிழகத்துல வந்து எல்லாரும் சுயநலவாதிகளாக மாறி இருக்கின்றார்கள் சொல்லுகின்ற போது அதுக்கெல்லாம் காரணமான திராவிட கட்சிகள் நீங்க தான் ஐயா. நாலு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் அவங்கள அல்லாட விட்டது, அவங்க கொள்கையை நீத்து போக வச்சு மக்களுக்காக போராடாம தடுத்து அவங்கள காலி செய்தது நீங்க தான். நீங்க வந்து திராவிடியர்கள், நீங்க வந்து பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிட்டு பெருமை பேசுவீங்களா, பெருமை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு உடைச்சிருக்காரு. சரி, இன்னைக்கு சமூக வலைத்தளம் முழுவதும் இந்த கதறல் தான் அதிகமாக இருக்குது. பெரியாரை பற்றி நம்ம தேவைக்கு அதிகமாகவே பேசிட்டோம் போல நமக்கு தெரிகிறது. நன்றி நண்பர்களே.